விரைவில் சிக்கவுள்ள நாமல் ராஜபக்ச. நாட்டின் முன்னணி தொழிலதிபர்களில் ஒருவருக்கு நெருக்கமானவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பாக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பரிவர்த்தனை தொடர்பாக ஆதாரங்கள் வழங்க குறித்த நபர் வாக்குமூலம் வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காலநிலை மாற்றம் தொடர்பான அறிவிப்பு. காலநிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 750 மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. புதிய வாகனம் வாங்கும் மக்களின் கனவை அரசாங்கம் கொன்றுவிட்டது. அரசாங்கம் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. ஆனால் 4 அடுக்கு வரி விதிப்பு மற்றும் ஜனாதிபதியால் குறிப்பிடப்பட்ட உற்பத்தி ஆண்டுக்கான குறைப்பு ஆகியவை புதிய வாகனங்களை நாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான நம்பிக்கையை தகர்த்துவிட்டன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கூறியுள்ளார். விசேட சுற்றிவளைப்பில் சிக்கிய சந்தேக நபர். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஸ்நாயகபுர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடிகாவ பிரதேசத்தில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஸ்நாயக்க போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்றிரவு முன்னெடுத்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நன்றியின் வெளிப்பாட்டை உணர்த்தும் பொங்கல் திருவிழா. தைப்பொங்கல் என்கின்ற அறுவடை திருவிழா உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களால் கொண்டாடப்படும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக உள்ளதோடு மரபு ரீதியாக அறுவடை காலத்தில் கொண்டாடப்படும் இந்த விழா நன்றியுணர்வு மற்றும் செழிப்புடன் தொடர்புடையது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது தைப்பொங்கல் வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். மேலும் தைப்பொங்கலின் உண்மையான பொருளை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது எனவும் தெரிவித்துள்ளார். தொலைபேசி பாவனையாளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களால் தொலைபேசி மற்றும் இணைய சேவை கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியான செய்திகளை இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு மறுத்துள்ளது. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் இந்திரஜித் ஹந்தமங்கொட ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார்.